உங்கள் ஜோதிடர் பி ஆர் கணேஷ். பொருத்தம் பார்க்கும்போது இப்போ விருச்சிக ராசிக்கு என்னென்ன ராசி சேரும், என்னென்ன ராசி சேராதுன்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு விருச்சிக ராசி சேரும். ரெண்டாவது ராசி ஆகிய தனுசு ராசி சேரும். மூணாவது ராசி மகர ராசி சேரும். நாலாவது ராசி கும்ப ராசி நல்ல பொருத்தம் இருக்கும். அஞ்சாவது ராசி மீன ராசி நல்ல பொருத்தம் இருக்கும். ஆறாவது ராசி தன்னுடைய வீடு செவ்வாயுடைய வீடையும் விருச்சிக ராசியும் மேச ராசியும் ரெண்டுமே செவ்வாய்க்கு அதிபதியான வீடு. சிலவங்க அனுகூல சஷ்டாசகம் சொல்லி மேச ராசியும் விருச்சிக ராசியும் சேர்ப்பாங்க. ஆனால் அப்படி சேர்க்கும்போது வந்து ஆணுடைய வீடு வந்து விருச்சிக ராசியும் பெண்ணுடைய வீடு வந்து மேச ராசி இருந்தால் சேராது. அதுமாதிரி பெண்ணுடைய வீடு மேசராசியும் ஆணுடைய வீடு விருச்சிக ராசி எட்டாவது வீடு இருந்தால் அது சேரும். அப்போ அந்த ஆறு கெட்டு சஷ்டாசகம் வராது. சிலவங்க அனுகூல சஷ்டாசகம் சொல்லிட்டு மேசராசியும் விருச்சிக ராசியும் சேர்க்குறாங்க. அப்படி போகும்போது ஆண் முந்தியது பெண் பிந்தியதுங்கிற கணக்கில் பார்க்கணும். எப்பயுமே வந்து பெண் முந்தியதான் பார்ப்போம். ஆனால் அந்த அனுகூல சஷ்டாசகம் மட்டும் ஆண் முந்தி இருக்கணும், பெண் பிந்தி இருக்கணும். அப்போ தான் இது சேரும். அப்போ விருச்சிக ராசியில் வந்து உங்களுக்கு வந்து ஆறாவது ராசியாக வந்து அனுகூல சஷ்டத்தை வச்சு நம்ம சேர்த்துக்கலாம். ஏழாவது ராசி ரிஷபராசி நல்லா சேரும். எட்டாவது ராசி மிதுன ராசி சேரவே சேராது. அது ஆறு கட்டு சஷ்டாசகம். அது ஆணுலேருந்து பார்த்தாலும் சரி பெண்ணுலேருந்து பார்த்தாலும் சரி விருச்சிக ராசி எப்பவுமே வந்து மிதுன ராசி சேரவே சேராது. எட்டாவது ராசி விருச்சிக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சேராது. ஒன்பதாவது ராசி கடக ராசி பொருத்தம் நன்றாக இருக்கும். பத்தாவது ராசி சிம்ம ராசியும் பொருத்தம் நன்றாக இருக்கும். பதினொன்றாவது ராசி கன்னி ராசி நல்ல பொருத்தம் இருக்கும். பன்னெண்டாவது ராசி துலா ராசி நல்ல பொருத்தம் இருக்கும். இப்போ நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு ராசியும் நம்ம சொல்லிட்டே வரும்போது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பதாவது ராசி நல்ல பொருத்தம் இருக்குன்னு நம்ம சேர்க்குறோம். அப்படிங்கிறப்போ இவருக்கு வந்து ஒன்றாவது ராசி விருச்சிக ராசின்னு சேரும், மூணாவது ராசி மகர ராசியும் சேரும், அஞ்சாவது ராசி மீன ராசியும் சேரும், ஏழாவது ராசி ரிஷப ராசியும் சேரும், ஒன்பதாவது ராசி கடகராசியும் சேரும். அப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும்போது இந்தந்த ராசிக்கு வந்து இந்தந்த ராசி தான் பொருத்தமாக இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் கிரக பொருத்தம் இருக்குது, திசை பொருத்தம் இருக்குது, தோஷ பொருத்தம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து சேர்க்கணும். நன்றி, வணக்கம்.